இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி தேவி வரப்போகிறாங்க அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வைத்து அதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். என்னங்கிறத ரொம்ப சுருக்கமாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முழுமையாக பாருங்கள், ஒரு பெரிய புரிதல் இதில் உண்டாகும். பொதுவாக வந்துட்டு மனசு சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கும். இது வரலும் இறுக்கமாகவே இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்களேன், நம்ம அப்படி தான் இருப்போம் பெரும்பாலும். அந்த இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து ஒரு ஆஸ்வாச நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது அமைதி நிலையை நோக்கி மனம் வந்து நகர ஆரம்பிக்கும். அதனை வந்து உணர ஆரம்பிக்கும். அப்படிங்கும் போதே நல்லா தெரிஞ்சுக்கலாம் மனம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. மற்றவங்களை பற்றின எண்ணம் அப்படிங்கிறது போயிடும். நம்ம இந்த விஷயத்தை செஞ்சால் அவங்க அப்படி நினைப்பாங்க இப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணமெல்லாம் மனதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிச்சிருக்கும். அதே போல் உழைப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா ஜோதிடம், தாந்திரீகம், மாந்திரீகம் இதை பற்றியே சுற்றி கொண்டு இருந்த மனசு அதையெல்லாம் விட்டுட்டு உழைப்பு அதில் மட்டும்தான் நம்மால் வந்துட்டு செல்வத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ப ஆரம்பிக்கும் உறுதியாக. அப்போ இதனோடு சேர்ந்து சில விஷயங்கள் நமக்கு அறிகுறிகளாக தெரியும். என்ன அப்படின்னா, பூஜை அறையில் வந்துட்டு ஒரு நறுமணம் வீச ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் பேசுகின்ற வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ஆந்தை அடிக்கடி நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். பகலில் பெரும்பாலும் இருக்காது, எதேர்ச்சியாக வந்துட்டு சில நேரங்களில் இந்த மாலை நேரங்களில் ஆந்தைகளை பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் நமக்கு நடைபெற ஆரம்பிக்குது அப்படின்னாலும், அதே போல் நம்ம காலையில் எழறோம் அப்படிங்கும்போது அந்த சங்குநாதம் அப்படிங்கிறது நம்ம காதில் கேட்குது அப்படிங்கும் போதும் அந்த மகாலட்சுமி தேவியோட அந்த வருகையை வந்துட்டு அது உணர்த்தக்கூடிய வகையிலே இருக்கும். இதெல்லாம் வந்து சாஸ்திர ரீதியாக குறிப்பிடப்படுறது. அடியேன்னு சொன்னேன் இல்லையா, கடைசி வரை பாருங்கள் ஒரு புரிதல் வேண்டும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம லக்ஷ்மி கடாட்சம்னாவே நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, பணம் அப்படிங்கிறது அது கிடையாது. முதல்ல அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கடின உழைப்பு இருக்குது அப்படிங்கும் போது நிம்மதியாக சாப்பாடு சாப்பிட முடியும். ஒருத்தவங்களை அடித்து பிடுங்கி கோடிக்கணக்கில் சேர்த்தோம்னா நிம்மதி இருக்காது. இன்னும் பிடுங்கணும் பிடுங்கணும் அல்லது இன்னும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் உழைப்பிற்கேற்ற ஊதியம் இருக்குது அப்படின்னா நம்ம சம்பாரித்து வாங்கின காசில் சாப்பிடும் போது அது ஒரு திருப்தியான உணர்வை ஏற்படுத்தும். அந்த நிம்மதி இருக்குது பார்த்தீங்களா, அது லக்ஷ்மி தேவி, அது லக்ஷ்மி கடாட்சம். குழந்தை எந்த ஒரு வஞ்சனையும் இல்லாமல் சிரிக்கிறதல்லவா, அது லக்ஷ்மி கடாட்சம். வீட்டிலே குழந்தை செல்வம் வந்துட்டு அப்படியே ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம். நமக்கே தெரியாமல் வீட்டில் ஒரு எனர்ஜி வந்துட்டு கிரியேட் ஆகிருக்கும். எப்போ பார்த்தாலும் வீட்டில் சந்தோஷம்தான், எப்போவுமே வந்து துக்கமாகவே இருக்காது வீடு. ரொம்ப சந்தோஷமான மனநிலை இருக்குது அப்படிங்கும் போது அது லக்ஷ்மி கடாட்சம்.
வீட்டுக்குள்ளே வந்தமே சொல்லுவாங்கல்ல, ஒரு கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி உணர்வு அப்படின்னு. அது எப்போ வரும்னா வீட்டில் இருக்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் போது தான் அந்த உணர்வு அப்படிங்கிறது வரும். இப்போ காலையில் மாலையில் விளக்கேற்றுறோம், பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறனால அந்த உணர்வு வந்துடாது. காலை மாலை நீங்கள் விளக்கேற்றினாலும் சந்தோஷமாக அந்த இடத்துல குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் இருக்கும் பொழுது தான் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தானிய விருத்தி ஏற்பட்டு இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு தைரியம் இருந்திருக்க வேண்டும். சந்தான பாக்கியம் இருந்திருக்க வேண்டும். இது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் தான். இதில் வந்து செல்வம் மட்டுமே அப்படின்ட்டு நம்ம லக்ஷ்மி தேவியோட வருகை அப்படிங்கிறத எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது தவறு. இன்னும் சில அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ மாடுகள் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டை தேடி வர ஆரம்பிக்கும். நம்ம பசுமாடுகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பசுமாடுகளாகட்டும் ஜீவராசிகளால் வந்து நம்ம வீட்டை நோக்கி அந்த ஜீவராசிகள் ஈர்க்கப்படும். எல்லா ஜீவராசிகளும் வரும். விஷப்புட்சிகள் கிடையாது. பொதுவாக அந்த பறவை இனங்களாகட்டும் பசுமாடாகட்டும் இதெல்லாம் வீட்டுக்கு வருது, நம்ம வீட்டில் இருக்க தானியங்களை சாப்பிடுது அப்படிங்கும் போதே நல்லா தெரிஞ்சுக்கணும், அது மகாலட்சுமியோட வருகையை குறிப்பது அப்படிங்கிறது. அப்போ மகாலட்சுமியோட வருகைனா பணமும் வரும், அதோடு சேர்ந்து நிம்மதியும் வரும், கடன் படிப்படியாக தீரும், நமக்கு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து உண்டாகும், நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய அளவிற்கான வாக்கு பலித்தம் அப்படிங்கிறது உண்டாகும். இது எல்லாமே மகாலட்சுமி கடாட்சம் தான். நம்ம பணத்தை மட்டும் எடுத்துக்க கூடாது, மற்ற எல்லாமே உடம்புல ஏற்படுகின்ற தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம், இதுவுமே மகாலட்சுமி கடாட்சம் தான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
இன்றைய ஆன்மீக பகுதியுடைய தகவல், நாரதர் கையிலுள்ள வீணையின் பெயர் மகதி என்று அழைக்கப்படும். இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே நிறைந்திருக்க வேண்டும். ஒரு ஆணிடமோ ஒரு பெண்ணிடமோ லக்ஷ்மி கடாட்சம் குடியிருக்க வேண்டும்னா எந்த விஷயங்களை மறக்காமல் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலோட தகவல் நிறைய பேருக்கு சென்றடைய மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பெரும்பாலும் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னாலே வீட்டில் செல்வம் சேர்வது அப்படின்னு நினைக்கிறோம். தெளிவாக தெரிஞ்சுக்கணும், செல்வம் மட்டும் லக்ஷ்மி கடாட்சம் அல்ல. லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நிலவும் மகிழ்ச்சியை குறிப்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சரி, அந்த மகிழ்ச்சி நீடித்திருக்க வேண்டும், வீட்டில் செல்வ செழிப்பு பெருக வேண்டும்னா எப்போதுமே வீட்டில் இருப்பவர்கள், அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். எப்பவுமே மகிழ்ச்சியாக இருப்பதைத்தான் நாம் அவ்வாறு குறிப்பிடுகின்றோம். மங்களமான வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும், அமங்கலமான வார்த்தைகளை எப்பொழுதும் பேசக்கூடாது. அது வீட்டில் ரொம்ப அதிர்வுகளை உண்டாக்கக்கூடிய, தேவையில்லாத அதிர்வுகளை உண்டாக்கக்கூடிய பாடல்களை ஒலிக்க விடக்கூடாது. மங்களமான வாத்திய இசை எப்பொழுதுமே வீட்டில் ஒலித்து கொண்டிருப்பது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும்.
வாசனை அப்படிங்கிறது லக்ஷ்மியோட இருப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் சாம்பிராணி போடுறது, ஊதுபத்தி ஏற்றுறது, இன்னும் வாசனை பொருட்களுடைய பயன்பாடு இருந்ததுன்னா சிறப்பு. நம்முமே பார்த்திங்க அப்படின்னா ஜவ்வாது பயன்படுத்துறது, அத்தர் பயன்படுத்துறது, இந்த மாதிரி வாசனை திரவியங்களை நம்ம உடலில் பயன்படுத்தும் பொழுது நம்மிடம் அந்த ஈர்ப்பு சக்தியானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த வெண்மை நிறத்திற்கு எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சம் உண்டும்பாங்க. வெண்மை நிற ஆடையை, நல்ல தூய ஆடையை அணிவது ரொம்ப சிறப்பு. பெண்களாக இருக்கும் பொழுது அதில் பூ அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கக்கூடிய வெண்மை நிற ஆடைகளை அடிக்கடி பயன்படுத்துறதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணுன்னா வீட்டு வாசலில் மறக்காமல் கோலம் போட்டுருங்க. மா கோலம் போடுறது எப்போவுமே சிறப்பு, லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கக்கூடியது. நேரம் எப்பொழுதெல்லாம் கிடைக்கிறதோ மங்களமான பாடல்களை பாடிக்கொண்டிருங்கள். முடிஞ்சால் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடிக்கொண்டே இருங்க. மாவிலை வீட்டில் கட்டியிருக்கணும் நிலவாசலில். நிலவாசல் பூஜை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மறக்காமல் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் வெள்ளிக்கிழமையாவது நிலைவாசல் பூஜை பண்ணுறது சிறப்பு. வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வருகிறார்கள் அப்படிங்கும்போது மறக்காமல் வர்றவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், ஒரு ரவிக்க துணி முடிஞ்சதுன்னா ரவிக்க துணி, நல்ல வசதி வாய்ப்பு இருக்க பெற்றவர்கள் அவங்களுக்கு ஒரு புடவை கூட எடுத்து தரலாம். அந்த சுமங்கலி பெண்கள் அல்லது கன்னி பெண்களுக்கு இதை செய்யும் பொழுது வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். வந்துட்டாங்கன்னா சாப்பிடாம விடாதீங்க. இது நம்மளுடைய பாரம்பரியம். சொல்லப்போனால் யார் வந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்த நபர்களை வரவேற்று அவர்களை சாப்பிட வைத்து அனுப்புங்கள். அவர்கள் வயிறு நிறைவது போலவே மனமும் நிறையும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் குடிகொண்டிருக்கும். நிறைய கொடுக்கணும்னு நினைக்கணும். முதல்ல கொடுக்கறது வேற விஷயம், கொடுக்கணுங்கிற எண்ணம் முதலில் மனதில் வர வேண்டும். எப்போ உங்களுக்கு அந்த மனசில் எண்ணம் வருகிறதோ அதன்பால் ஈர்ப்பு ஏற்பட்டு வீட்டிலே செல்வமும் சேரும், மகிழ்ச்சியும் குடிகொண்டிருக்கும். அந்த செல்வம் சேரும்போது நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அதே மாதிரி இல்லாதவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தீர்கள்னா இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். அது ரொம்ப முக்கியம். இதில் ஏளனமான பேச்சுகள் கூட இருக்கும். என்கிட்ட கொடுக்கறது தான் எதுவும் இல்லை, ஆனால் கொடுக்குற மனசு இருக்குது சேரலைன்னா அதற்கான கடின உழைப்பும் தேவை. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். இது நிதர்சனமாக கண்ட உண்மையும் கூட. ஒரு 3:30 மணி அல்லது 3:40க்கெல்லாம் எழுந்திருக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரம் ரொம்ப ஆற்றலான நேரம். அந்த நேரத்தில் தியானம் செய்வது உடலுக்கு நன்மை பயக்க வல்லது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றல்களை நம்மால் உணர முடியும். அந்த நேரத்தில் செய்கின்ற வழிபாட்டிற்கு பலன் அதிகம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேணுமோ இறைவனிடம் நெருங்கி விண்ணப்பித்து வேண்டி கேட்டுக்கொள்ளலாம். கண்டிப்பாக அது நிகழும். லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருட்களை எப்போதுமே வீட்டில் வச்சுருங்க. சங்கு வாங்கி வைங்க, சோவி வாங்கி வச்சுருங்க.
இந்த மாதிரி மஞ்சள் இருக்கலாம். என்னென்ன லட்சுமி கடாட்சம் உள்ள பொருட்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் வீட்டில் வச்சுருங்க. நெற்கதிர்களை ஒரு கட்டாக கட்டி வீட்டு வாசலிலே அல்லது நம்ம ஹால் இருக்கு இல்லையா, அங்கே கட்டி எப்பொழுதுமே தொங்க விட்டுருந்தோம் அப்படின்னா வீட்டில் உணவு பஞ்சம் அப்படிங்கிறது வரவே வராது. லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. நிறைய தகவல்கள் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதில் நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இதில் ஏதாவது மாறுபடுகிறது அப்படிங்கும் போது இனிமேல் பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் குடிக்கொண்டு இருக்கும். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க நண்பர்களே. இந்த பதிவு நிறைய பேரை சென்றடையட்டும். நன்றி, வணக்கம்.